அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது விருச்சிகம் ராசி அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு கார்த்திகை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நான்காம் வீட்டில் ராகு இருப்பது சிக்கலான மற்றும் சவாலான குடும்ப வாழ்க்கையை குறிக்கலாம். அதே நேரத்தில் வளர்ச்சி மற்றும் பொருள் ஆதாயங்களுக்கான வாய்ப்புகளையும் குறிக்கலாம். இந்த நிலைப்பாடு பெரும்பாலும் ஒருவரின் வீடு மற்றும் குடும்பத்துடன் வலுவான தொடர்பை குறிக்கிறது, சில சமயங்களில் தீவிரமான உணர்ச்சி பற்றுதலுடன், மேலும் பொருள் வசதிகள் மற்றும் நவீன வாழ்க்கை முறைக்கான ஆசைக்கு வழிவகுக்கும். இருப்பினும் இது உணர்ச்சி உறுதியற்ற தன்மை, தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வாழ்க்கையை கலக்கும் போக்கு மற்றும் வீட்டுச் சூழலில் சாத்தியமான இடையூறுகளையும் ஏற்படுத்தக்கூடும். நான்காம் வீட்டில் ராகு பொருள் ஆதாயங்களை கொண்டு வரலாம், குறிப்பாக சொத்து, நிலம் மற்றும் வாகனங்கள் தொடர்பாக. பூர்வீகவாசிக்கு வெற்றி மற்றும் அங்கீகாரத்தை அடைய வேண்டும் என்ற வலுவான ஆசை இருக்கலாம், குறிப்பாக அவர்களின் வீடு மற்றும் குடும்பம் தொடர்பானது. இந்த நிலைப்பாடு சமூக நிலை மற்றும் அங்கீகாரத்தில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும், ஒருவேளை குடும்ப தொடர்புகள் அல்லது சாதனைகள் காரணமாக இருக்கலாம். இந்த நிலைப்பாடு நல்ல தூக்கத்தையும் சுவையான உணவையும் அனுபவிக்கும் என்று சில விளக்கங்கள் தெரிவிக்கின்றன. நான்காம் வீட்டில் ராகு உணர்ச்சி கொந்தளிப்பை உருவாக்கி வீட்டில் அமைதியையும் அமைதியையும் கண்டறிவதை கடினமாக்கும். குடும்பம் மற்றும் வீட்டுச் சூழலுக்குள் நல்லிணக்கம் மற்றும் ஸ்திரத்தன்மையை பேணுவதில் சவால்கள் இருக்கலாம். பூர்வீகவாசிகள் தங்கள் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை பிரிக்க போராடலாம். இது சாத்தியமான மோதல்களுக்கு வழிவகுக்கும். பத்தாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பதால் ஒருவரின் தொழில் மற்றும் பொது வாழ்வில் பல்வேறு சவால்கள் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். இந்த நிலையில் உள்ள நபர்கள் ஆரம்ப தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் அவர்கள் குறிப்பிடத்தக்க சாதனைகளுக்கான ஆற்றலையும் தங்கள் வேலையை அணுகுவதற்கான தனித்துவமான அணுகுமுறையையும் கொண்டுள்ளனர். பத்தாம் வீட்டில் கேது நிச்சயமற்ற தன்மை மற்றும் தொழில் பாதைகளில் மாற்றங்களை கொண்டு வரலாம். பாரம்பரிய அதிகார நபர்கள் அல்லது கட்டமைப்புகளிலிருந்து சவால் விடுவதற்கோ அல்லது அவற்றிலிருந்து விலகி இருப்பதற்கோ ஒரு போக்கு இருக்கலாம். தனிநபர்கள் தங்கள் தொழில்முறை அபிலாஷைகளுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் சமநிலையை கண்டறிய போராடலாம். கேதுவின் செல்வாக்கு வழக்கமான வேலை முறைகள் மற்றும் சமூக எதிர்பார்ப்புகளை கேள்விக்குள்ளாக்கலாம். நேர்மறையான பொது பிம்பத்தை பராமரிப்பதில் அல்லது அங்கீகாரத்தை பெறுவதில் சிரமங்களை எதிர்கொள்வதில் சவால்கள் இருக்கலாம். ஆன்மீக வளர்ச்சிக்கான சாத்தியமும் ஒருவரின் வேலையில் ஆழமான நோக்கத்தை கண்டறியும் விருப்பமும் உள்ளது. ஐந்தாம் வீட்டில் சனி இருப்பது சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் கொண்டு வரக்கூடும். இது படைப்பு நோக்கங்கள், காதல் உறவுகள் மற்றும் சந்ததியினரை தாமதப்படுத்தலாம் அல்லது கட்டுப்படுத்தலாம். ஆனால் இது இந்த பகுதிகளில் ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் நீண்டகால வெற்றியை வளர்க்கும். குறிப்பிட்ட விளைவுகள் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள பல்வேறு காரணிகளைப் பொறுத்தது. இதில் சனி ஆக்கிரமித்துள்ள ராசி மற்றும் பிற கிரகங்களுடனான அதன் உறவு ஆகியவை அடங்கும். சனியின் செல்வாக்கு பொருத்தமான துணையை கண்டுபிடிப்பதில் தாமதம் அல்லது காதல் உறவுகளில் சிரமங்களை அனுபவிக்க வழிவகுக்கும். இது காதலுக்கு மிகவும் தீவிரமான அல்லது நடைமுறை அணுகுமுறையை குறிக்கலாம். இது மிகவும் எச்சரிக்கையான அல்லது தாமதமான திருமணத்திற்கு வழிவகுக்கும். ஐந்தாம் வீட்டில் சனி படைப்பு நோக்கங்களில் தடைகளை உருவாக்கலாம். இதனால் தன்னை சுதந்திரமாக வெளிப்படுத்திக் கொள்வதையும் பொழுதுபோக்குகள் அல்லது கலை முயற்சிகளை அனுபவிப்பதையும் கடினமாக்கும். இந்த இடம் குழந்தைகளை கருத்தரிப்பதில் தாமதங்கள் அல்லது சவால்கள் அல்லது அவர்களை வளர்ப்பதில் சிரமங்களை குறிக்கலாம். பெற்றோருக்குரிய விஷயத்தில் மிகவும் தீவிரமான அல்லது கோரும் அணுகுமுறை இருக்கலாம். சனியின் செல்வாக்கு தனிநபர்களை மிகவும் உணர்ச்சி ரீதியாக உணர்திறன் மிக்கவர்களாகவும் மனநிலை மாற்றங்களுக்கு ஆளாகக்கூடியவர்களாகவும் மாற்றும். சில சந்தர்ப்பங்களில் இந்த இடம் சாத்தியமான சுகாதார பிரச்சினைகளை குறிக்கலாம், குறிப்பாக இதயம் அல்லது செரிமான அமைப்பு தொடர்பானது. சனியின் ஆற்றல் ஒழுக்கம் மற்றும் பொறுப்புணர்வு ஆகியவற்றின் வலுவான உணர்வை வளர்க்கும். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் படைப்பு முயற்சிகள் மற்றும் உறவுகளில் வெற்றிக்கு வழிவகுக்கும். குரு எட்டாவது வீட்டில் இருப்பதால் அது பூர்வீக கிரகத்தின் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் மற்றும் சாத்தியமான மறைமுக செல்வாக்கை குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு மறைக்கப்பட்ட அறிவு, ஆன்மீகம் மற்றும் பிற துறைகளில் ஆழ்ந்த ஆர்வத்திற்கும் பரம்பரை அல்லது கூட்டு வளங்கள் மூலம் சாத்தியமான நிதி ஆதாயங்களுக்கும் வழிவகுக்கும். இருப்பினும் குறிப்பிட்ட விளைவுகள் வியாழனின் கண்ணியம், அது நல்ல நிலையில் உள்ளதா அல்லது பலவீனமானதா மற்றும் ஜாதகத்தில் உள்ள மற்ற கிரகங்களுடனான அதன் உறவை பொறுத்து மாறுபடும். எட்டாவது வீட்டில் உள்ள வியாழன் அமானுஷ்யம், மாயவாதம் மற்றும் ஆன்மீகத்தில் ஆழ்ந்த ஆர்வத்தை தூண்டும். இந்த நிலைப்பாடு பரம்பரை கூட்டாண்மைகள் மூலம் செல்வம் அல்லது பிற வகையான சம்பாதிக்கப்படாத வருமானத்திற்கான திறனை குறிக்கலாம். வியாழன் பொதுவாக ஒரு நன்மை பயக்கும் கிரகமாக கருதப்படுகிறது. மேலும் நீண்ட ஆயுளை கையாளும் எட்டாவது வீட்டில் அதன் இருப்பு நீண்ட ஆயுளுக்கு பங்களிக்கும். பூர்வீக கிரகம் ஆராய்ச்சிக்கு ஈர்க்கப்படலாம், குறிப்பாக மறைக்கப்பட்ட அறிவு, ரகசியங்கள் மற்றும் மறைபொருள் பாடங்களில். இந்த நிலைப்பாடு ஆன்மீகத்தை பற்றிய ஆழமான புரிதலுக்கும் மத அல்லது தத்துவ கருத்துக்களை ஆராயும் விருப்பத்திற்கும் வழிவகுக்கும். இந்த நிலைப்பாடு ஒரு உறவில் நேர்மை மற்றும் விசுவாசத்தை கொண்டுவரும். இது ஒரு வலுவான பிணைப்பு மற்றும் தரமான நேரத்தை ஒன்றாக கொண்டுவரும். புதன் பகவான் உங்களது பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பன்னிரண்டாம் வீட்டில் உள்ள புதன் உயர்கல்வி மற்றும் தத்துவ மற்றும் மறைவான கற்றலை தருகிறார். பன்னிரண்டாம் வீட்டில் புதன் செல்வதால் செல்வம் மற்றும் பயணங்கள் மற்றும் வெளிநாட்டில் குடியேறும் வாய்ப்பு. தொழில்முறை முன்னணியில் நீங்கள் ஒரு முன்னணி பாத்திரத்திற்கு தொடங்கிய ஒரு சிறிய நிலையில் இருந்து உங்களை அழைத்துச் செல்லும் வளர்ச்சியை கொண்டு வருகிறது. பன்னிரண்டாம் வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு உயர்கல்வி, தத்துவக் கற்றல், ஆவிகளுடன் தொடர்பு மற்றும் மறைவான கற்றல் ஆகியவற்றை வழங்குகிறது. வேறொரு உலகத்திலிருந்து தகவல்களை பெறுவதற்கும் அதை நிஜ உலகத்துடன் தொடர்பு கொள்வதற்கும் வலுவான மனநலத்திறனை நீங்கள் கொண்டிருப்பீர்கள். உங்கள் தர்க்கரீதியான மற்றும் பகுப்பாய்வு மனமானது கற்பனை உலகில் இருந்து வருகிறது. இது பலரால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் உங்கள் புத்திசாலித்தனம் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. பன்னிரண்டாவது வீடு என்பது அனைத்து வகையான இழப்புகள், அன்பு, பணம், அறிவு போன்றவற்றின் வீடு. இது ஆன்மீகத்தின் உண்மையான வீடு. இது உங்களை மற்ற பகுதிகள் மற்றும் பரிமாணங்களுடன் இணைக்கிறது மற்றும் நமக்கு தெரியாத விஷயங்களை குறிக்கிறது. அது வெளிநாட்டு வீடு. பன்னிரண்டாவது வீட்டில் உள்ள புதன் உங்களை மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதை குறைக்கும், மிகவும் கூச்ச சுபாவமுள்ளவராகவும் தகவல் தொடர்புகளில் இரகசியமாகவும் இருக்கும். அதே சமயம் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள். பன்னிரண்டாம் வீட்டில் புதன் உங்கள் பேச்சில் இழப்பை கொடுக்கும். ஒன்று, உங்களுக்கு பேசுவதில் சிக்கல் இருக்கும் அல்லது நீங்கள் அதிகம் பேச மாட்டீர்கள். இந்த வேலைவாய்ப்பு உங்களை ஒரு வெற்றிகரமான எழுத்தாளராக மாற்றுவதற்கான சிறந்த இடங்களில் ஒன்றாகும். உங்களது கற்பனை நுண்ணறிவை வார்த்தைகளாக வைத்து அனைவருடனும் தொடர்பு கொள்ளலாம். புதன் என்பது பேச்சு. உங்கள் பேச்சு தனிமைப்படுத்தப்பட்டால் கைகள் மூலம் தொடர்பு கொள்வதற்கான சிறந்த வழி. உங்கள் உண்மையான செறிவு கற்பனை மற்றும் நிழலிடா மண்டலத்திலிருந்து வருகிறது. ஆவி வழிகாட்டியிலிருந்து செய்திகளைப் பெற நீங்கள் ஆண்டனாவைப் போல ஆகிவிடுவீர்கள். அறியாதவற்றை அறிய உங்கள் உள்ளுணர்வு சக்தியை திறக்க முடியும் என்பதால் நீங்கள் ஒரு வெற்றிகரமான ஜோதிடராக முடியும். நீங்கள் உங்கள் மனதை பயன்படுத்தும்போது அது தனிமைப்படுத்தப்பட வேண்டும், மேலும் மக்களால் சூழப்படக்கூடாது. பன்னிரண்டாம் வீட்டில் உள்ள புதன் உங்களுக்கு வெளிநாட்டு செட்டில்மெண்ட் மற்றும் வெளிநாட்டு நாணயம் மற்றும் வர்த்தகம் மூலம் வருமானம் தருகிறார். தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது பன்னிரண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பன்னிரண்டாவது வீட்டில் உள்ள சுக்கிரன் ஆழ்ந்த உணர்ச்சி உணர்திறன், மறைந்திருக்கும் திறமைகள், இரக்கம் மற்றும் தன்னலமற்ற அன்பிற்கான வலுவான ஆசை ஆகியவற்றை குறிக்கலாம். ஆனால் மற்ற அம்சங்களைப் பொறுத்து கடந்தகால உறவுகள், இரகசிய போக்குகள் அல்லது மறைக்கப்பட்ட ஆசைகளை விடுவிப்பதில் சவால்களை குறிக்கலாம். விளக்கப்படத்தில் உள்ள கிரகங்கள் அடிப்படையில் காதல் மற்றும் மகிழ்ச்சியுடன் கூடிய ஒரு சிக்கலான உறவு பெரும்பாலும் நுட்பமான அல்லது திரைக்கு பின்னால் உள்ள வழிகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. நேர்மறை விளக்கங்கள். ஆழ்ந்த உணர்ச்சி இணைப்பு, பச்சாதாபம் மற்றும் ஆழமான மட்டத்தில் மற்றவர்களை புரிந்து கொள்வதற்கான வலுவான திறன் பெரும்பாலும் ஆழமான அர்த்தமுள்ள உறவுகளுக்கான விருப்பத்திற்கு வழிவகுக்கிறது. கலை நாட்டம். இசை, ஓவியம் அல்லது நடனம் போன்ற கலை நோக்கங்களில் படைப்பாற்றலுக்கான சாத்தியம் பெரும்பாலும் மறைக்கப்பட்ட அல்லது மாயத்தரத்துடன். ஆன்மீக ஆழம். ஆன்மீகத்தின் மீதான இயல்பான நாட்டம் மற்றும் உறவுகளில் உயர்ந்த அர்த்தத்தை தேடுவது. கவர்ச்சி மற்றும் கவர்ச்சி.
மற்றவர்களை ஈர்க்கும் நுட்பமான வசீகரத்துடன் கூடிய கவர்ச்சியான ஆளுமை, பெருந்தன்மை மற்றும் பரோபகாரம். மற்றவர்களுக்கு உதவ ஆசை மற்றும் அழகு மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் காரணங்களில் பங்களிக்க வேண்டும். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது முதல் வீடான ராசிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் இருக்கும் சூரியன் உங்களுக்கு பிரகாசமான ஆளுமையையும் புத்திசாலித்தனமான மனதையும் தருவார். அதே நேரத்தில் நீங்கள் தகுதியானவர் மற்றும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று உணர வைக்கும். தொழில்முறை முன்னணியில் நீங்கள் வெற்றிகரமாகவும் வெற்றியுடனும் இருப்பீர்கள். அதற்காக மதிக்கப்படுவீர்கள். சூரியன் உண்மையான ஆன்மாவை குறிப்பதாக கருதி அரியணையில் அமர்வது உங்களின் உரிமை என்றும் அதிகாரம் மற்றும் உயர்மட்டத்துக்கு தகுதியானவர் என்றும் நீங்கள் உணர்கிறீர்கள். சூரியன் ஒன்றாம் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் முதலிடத்தில் இருப்பது அவசியம் என்றும் எந்த முயற்சியும் செய்யாமல் அதை சொந்தமாக்கிக் கொள்ள தகுதியானவர் என்றும் உணர்கிறீர்கள். தொழில்முறை இடத்தில் நீங்கள் வெற்றி பெற்றதாக உணருவீர்கள். அதற்காக நீங்கள் மதிக்கப்பட வேண்டும். ஒரு சுயதொழில் செய்பவராக நீங்கள் வெற்றி பெற முடியும் மற்றும் உங்கள் ராஜ்யத்தை ஆட்சி செய்வீர்கள் என்று நீங்கள் உணர்வீர்கள். மற்றவர்களை கவரவும் அவர்களின் செயல்களை கட்டுப்படுத்தவும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் மற்றவர்களை வழிநடத்த விரும்புகிறீர்கள் மற்றும் அவர்களின் பயணத்திற்கான சிறந்த பாதையை அவர்களுக்கு காட்ட விரும்புகிறீர்கள். நீங்கள் ஒரு அரசியல்வாதி ஆகலாம் அல்லது அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கலாம். நீங்கள் வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை திறமையாக கையாளும் ஒரு நேர்மறையான நபர். நீங்கள் ஒரு அறிவுஜீவி மற்றும் பிரச்சினைகளை கையாள்வதில் தர்க்கரீதியான அணுகுமுறையை கொண்டவர். உங்கள் திறன்களில் உங்களுக்கு அதிக சுயமரியாதை மற்றும் நம்ப முடியாத நம்பிக்கை உள்ளது. மற்றவர்கள் உங்களை எவ்வளவு அதிகமாக மதிக்கிறீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள். நெருப்பில் எரிபொருளைச் சேர்ப்பது போல. சூரியன் ராஜாவைப் போல உழைத்து வாழ அதிகாரத்தையும் உற்சாகத்தையும் தருகிறார். வாழ்க்கையை அதன் முழுமையில் ஆராய்வதற்கான வலுவான உறுதியையும் நம்பிக்கையையும் இது உங்களுக்கு வழங்குகிறது. நீங்கள் நேர்மறை, நடைமுறை மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றைக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களை விட புத்திசாலியாகவும் புத்திசாலியாகவும் இருப்பீர்கள். மேலும் அனைவருக்கும் எப்போதும் நடைமுறை ஆலோசனைகளை வழங்குகிறீர்கள். உங்கள் ஆளுமை நேர்மறையான வழியில் மக்களை ஈர்க்கிறது. வாழ்க்கையில் போட்டி மற்றும் சவால்களில் நீங்கள் பங்கேற்பீர்கள். உங்கள் சிறந்ததை செய்து வெற்றியை அடைவீர்கள். உங்கள் சிந்தனை பலரிடமிருந்து தனித்துவமாக இருப்பதால் நீங்கள் சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறீர்கள். செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் இருப்பதால் அது பொதுவாக தைரியம், ஆற்றல் மற்றும் தலைமைத்துவ குணங்களை அளிக்கும். எனினும் இது செவ்வாய் தோஷத்தையும் ஏற்படுத்துகிறது. இதனால் சில சவால்களும் ஏற்படலாம். தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை ஜாதகர் மிகுந்த மனதைரியம் கொண்டவராக இருப்பார். எந்த செயலையும் செய்து முடிக்கும் உறுதியும் தன்னம்பிக்கையும் இருக்கும். ஆற்றல் மற்றும் செயல்பாடு எப்போதும் சுறுசுறுப்பாகவும் ஆற்றலுடனும் இருப்பார்கள். கடினமான வேலைகளைச் செய்ய அஞ்சமாட்டார்கள். தலைமைத்துவம் இயல்பாகவே தலைமை தாங்கும் குணம் இருக்கும். இராணுவம், காவல்துறை, பொறியியல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். உடல் ஆரோக்கியம் நல்ல உடல் வலிமையும் கட்டுமஸ்தான உடலமைப்பும் இருக்கும். விளையாட்டு வீரர்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. சொத்துக்கள் செவ்வாய் பூமிகாரகன் என்பதால் சொந்த வீடு, நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களும் கிடைக்க வாய்ப்புண்டு. கோபம் மற்றும் ஆக்ரோஷம் ஜாதகருக்கு கோபம் அதிகமாக வரும். சிறிய விஷயத்தையும் பெரிதாக எடுத்துக்கொள்வார்கள். இதனால் மற்றவர்களுடன் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை முதல் வீட்டில் செவ்வாய் இருப்பது செவ்வாய் தோஷத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். இது திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவி இடையே ஈகோ பிரச்சனை அல்லது கருத்து வேறுபாடுகள் வரலாம். தோஷம் உள்ள மற்றொரு ஜாதகத்துடன் இணை சேர்ப்பது பொதுவாக பரிந்துரைக்கப்படுகிறது.